அந்த ஒரு பெண் தான் என்னோட வாழ்க்கையே மாத்துனாங்கன்னு முத்துக்குமரன் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்போது, அதாவது ஃபைனல் ஸ்டேஜ்ல நிற்கும் போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உடஞ்சு போய் அழுதாரு. சொல்ல போனா அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்துல முத்துக்குமரன் அவர் சொன்னது, அவங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் வர வச்சு என்னை திட்டி திருத்தி என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்த உங்க எல்லாருக்குமே நன்றி. அது மட்டும் இல்லாம இது என்னோட வெற்றி இல்லை, இந்த ஏழ்மையா இருந்தாலும் சரி, வறுமையா இருந்தாலும் சரி, இருட்டான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கையும் தன்மானத்தையும் எப்போ விடாத அப்படின்னு ஒரு பெண் வந்து எனக்கு சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த பெண் வேற யாரும் இல்லை, என்னோட அம்மா தான் அப்படின்னு நெகிழ்ச்சியா பேசி இருந்தாரு. முத்துக்குமரன் அவருக்கு ரசிகர்கள், பிரபலங்கள்னு பல பேர் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் எயிட் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து சீசன் நைன்ல கமல் சார் வருவாருன்னு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. கமல் சாரோட என்ட்ரியை பாக்குறதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீசன் எயிட்ல விஜய் சேதுபதி அவரே இதோட வந்து விலக போறதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்குங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.